Doctor Plus viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். தூக்கமின்மை அப்படின்ற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. இந்த தூக்கமின்மை பிரச்சனையினால உடல்ல நிறைய பாதிப்புகளும் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த தூக்கமின்மை ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல பார்த்தோம்னா எனக்கு இந்த தூக்கமின்மை அப்படின்ற பிரச்சனை இப்போ ஒரு சில வருடங்களாக இருக்கு, ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா. அப்போ எனக்கு வயது வந்து பிப்டி, ஒரு ஐம்பது வயதை கடந்த நபர்களுக்கு தூக்கமின்மை அப்படின்ற பிரச்சனை சாதாரணமாக இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. சரி, இதை தாண்டி இன்னும் ஒரு சிலருக்கு எங்க அடல்ட்ஸ்க்குமே இந்த தூக்கமின்மை பிரச்சனை இருக்குங்க. என்ன ரீசன் சொல்லுவாங்கன்னா, படுக்கலான்னு போறேன், தூக்கம் வரல, ஸோ மொபைல் கொஞ்ச நேரம் பார்க்கலான்னு பாக்குறேன், அப்படியே ரெண்டு மணி மூணு மணின்னு ஆயிடுது. ஸோ தூக்கம் வரலன்னா மொபைல் பார்க்கறது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம் சொல்லலாம். ஸோ கொஞ்சம் நம்ம வந்து தூக்கம் வர ஸ்டேஜ்ல இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீன் பார்க்கும்போது பிரெயின் செல்ஸ் எல்லாமே ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இதனால நமக்கு பிரெயின் ரொம்ப அலர்ட் ஆகி அலர்ட் ஆகி என்னன்னா தூக்கம்ன்ற ஒரு விஷயம் வராமல் போயிட்டு அந்த ஸ்க்ரீனை நம்ம பார்க்கறதுனால கண் விழிகளுக்கும் சரி, கண்ணு விழியில இருக்கக்கூடிய விழி திரைகளுக்கும் சரி, நம்மளுடைய பிரெயின் செல்ஸ்க்குமே அதிகமான பாதிப்பை வந்து அந்த உருவாக்குது. ஸோ இதனாலதான் வந்து பார்த்தோம்னா ஸோ ரொம்ப யங் ஏஜ்லேயே வந்து பார்த்தோம்னா விஷன் குறைவாக இருக்கிறது, கேட்ராக்ட் ப்ராப்ளம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு ஏற்படுது. சரி, இப்போ நம்ம ஸ்க்ரீனை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா உறக்கம் வராது. இதனால சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படுறதோ, கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளோ, முக்கியமாக மலச்சிக்கல் பிரச்சனை, எப்பவுமே தலைவலி, பிபி இன்க்ரீஸா இருக்கிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதனோட சேர்ந்து என்னாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது வந்து பார்த்தோம்னா இந்த மெனோபாஸ் டைம்ல இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் ஒரு சிலருக்கு, இது மாதிரி எல்லாமே பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. வயதிற்கு ஒரு வயதை கடந்து இருக்கும்பொழுது பார்த்தோம்னா தூக்கம் இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை. அப்படி தூங்கினாலும் இதுல வந்து பார்த்தோம்னா ஸ்லீப் ஏப்னியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஸ்லீப் ஏப்னியானா மூச்சு திணறல் அப்படின்ற ஒரு பிரச்சனை. அது என்ன காரணத்தினால கூட இருக்கலாம். ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா இந்த குரட்டை அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு ஏற்படுறது. நம்ம நம்மளுடைய சுவாச பாதையில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து தளர்வு ஏற்படும் போது வரக்கூடிய இந்த பிரச்சனையை சொல்லலாம். ஸோ தளர்வு ஏற்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு என்ன ஆகும்னா கம்ப்ளீட்டா உறக்கமே இல்லாத மாதிரியான ஒரு நிலை ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி தூக்கம் இல்லை அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ரொம்ப ட்ரைனஸ் ஏற்படுறது, பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது, நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வர்றது, ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன், அல்சர் மாதிரியான பிரச்சனைகள், கான்ஸ்டிபேஷன், ஃபைனலாக பார்த்தோம்னா நம்மளால நடக்கவே முடியலங்க, ஜாயிண்ட் பெயின் சிவியரா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பிரச்சனைகளும் நமக்கு தூக்கமின்மையால ஏற்படுதுன்னு சொல்லலாம். சரி, தூக்கம் வருவதற்கு என்னென்ன செய்யலாம்? ஏற்கனவே நமக்கு வந்து உடல்ல என்ன பாதிப்புகள் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உடல்ல பாதிப்புகள்னா சுகர் இருக்கா, பிபி இருக்கா, ஏற்கனவே நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆர் டிப்ரெஷனுக்கு ஏதாவது சைக்காட்ரிக் டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்கிறோமா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான மாற்றங்களை நம்ம செய்து அதனோட மூலிகைகளை எடுக்கும்போது, ஏன்னா பக்க விளைவுகள் இல்லாமல், ஏன்னா ஸ்லீப்பிங் பில்ஸ் போட்டுட்டு இருக்கவங்களை பார்த்தா தெரியும், ஒரு டூ த்ரீ இயர்ஸாக நான் கண்டினியூ பண்றேன்னா நிறைய சைடு எஃபெக்ட் சொல்லுவாங்க. ஸோ ஆரம்பத்திலே ரொம்ப நேச்சுரலாக இயற்கையான முறையில தூக்கம் வருவதற்கான மூலிகைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது பெஸ்டா இருக்கும். அப்போ இரவு உணவு அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் ஒரு ஏழுல இருந்து எட்டு மணிக்குள்ள இரவு உணவு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆகும்னா உடல்ல வந்து பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கும். ஸோ நல்லா வந்து ஒரு தூக்கம் ஏற்பட ஆரம்பிக்கும். இரவுல முக்கியமாக பழங்கள் நிறைய சாப்பிட்றது, நான்வெஜ் அசைவ உணவுகள் சாப்பிட்றதையும் தவிர்த்துக்கணும், கண்டிப்பா தவிர்த்துக்கணும். ஸோ அப்போ ஈஸியா டைஜஷன் ஆகக்கூடிய ஆவியில் வேக வைத்த பழங்களோ இல்லை சிறுதானிய உணவுகளோ நம்ம சாப்பிடும்போது ஈஸியா நமக்கு டைஜஷன் ஆகும். இரவு வந்து கொஞ்சம் பால் குடித்துட்டு உறங்குவது அப்படின்றது நமக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இரவு தூங்கும்போது அந்த பால்ல சில மூலிகைகளை கலந்து சாப்பிடலாம். நொச்சி கற்பம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்கு. நமக்கு நொச்சி தெரியும், அதாவது ரொம்ப கோல்டு இருக்கு, உடல்ல ரொம்ப வலி இருக்கு அப்படின்னா நொச்சி இலைகளை நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். நொச்சி கற்பம் அப்படின்னு சொல்றது அந்த இலைகளை வந்து பவுடர் செய்து, அதாவது இலைகளை பொடியாக்கி அதை ஒரு இரண்டிலிருந்து மூன்று சிட்டிகை அளவு பால்ல கலந்து குடிக்கணும். ஸோ இரண்டிலிருந்து ஒரு மூன்று சிட்டிகை அதை வந்து பால்ல கலந்து இரவு நேரத்துல நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது ஒரு உறக்கம், ஆழ்ந்த உறக்கம் ஏற்படும். அதே மாதிரிதான் ஜாதிக்காய். ஜாதிக்காய் பொடியும் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு பால்ல கலந்து நம்ம குடிக்கணும். ஜாதிக்காய் லேகியமும் இருக்கு, இதையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ ஜாதிக்காய் வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு எடுத்து பால்ல கலந்து இரவு நேரத்துல குடிக்கணும். ஜாதிக்காய் லேகியம் இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி ஆஹ் முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது இரவு தூக்கம் வரும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ தொடர்ந்து நமக்கு வந்து மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு உடல்ல நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம வந்து மலச்சிக்கல் இல்லாம கண்டினியூஸா நம்ம வந்து ரெகுலரா மோஷன் போயிட்டே இருக்கும்போது நமக்கு இந்த தூக்கமின்மை அப்படின்ற பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி சுகர் மற்றும் பிபி, ஸோ சுகர் பிபியும் நம்ம வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி கண்ட்ரோலில் இருக்கும்பொழுது இரவு உறக்கம் அப்படின்றது நார்மலாக வர ஆரம்பிக்கும். இல்லை நான் தொடர்ந்து இந்த மருந்துகள் மாத்திரைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னா மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டே இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட டோசேஜை வந்து குறைச்சிட்டு அதற்கேற்ற மாதிரி சித்த மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு பேசிக்காவே பார்த்தோம்னா இந்த அஸ்வகந்தா சூரணம் பயன்படுத்தலாம். உறக்கம் வந்து வருவதற்கு அஸ்வகந்தா சூரணம் பயன்படுத்தலாம். பூனைக்காளி சூரணமும் நமக்கு பயன்படுது. இந்த ரெண்டு சூரணத்துல ஏதாவது ஒன்றை வந்து நம்ம பாலோடு கலந்து இரவு நேரத்துல குடிச்சிட்டு தூங்கணும்னா கொஞ்ச நேரத்துல நமக்கு நல்லா தூக்கம் வரும். ஒரு சிலருக்கு சவுண்ட் ஸ்லீப்பே இல்லைங்க, நல்லா டீப்பா என்னால தூங்கவே முடியல, ஆஹ் தூங்கிக்கிட்டே இருக்கிறேன் திடீர்னு வந்து முழிப்பு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் ரொம்ப சென்சிட்டிவான பர்சனா இருந்தாலும் அதற்குமே இந்த மெடிசன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு ஆழ்ந்த உறக்கம் அப்படின்றது ஏற்படும். ஸோ இந்த பதிவில் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தூக்கமின்மை. அதற்கான சின்ன சின்ன சித்த மருத்துவ குறிப்புகளை பத்தி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.